Bigg Boss season 9 Telugu ரெண்டாவது வீக்கெண்ட் எபிசோடு ஒரு தரமான ஒரு எபிசோடா இருந்தது. ஏன்னா ஒரு அநியாயம் ஒரு நபருக்கு நடக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அநியாயம் பண்ணது யாருன்னா ஜட்ஜா இருந்த ஒரு நபர் ஒரு பக்கம் ஃபேவரிசம் பண்ணதால இன்னொரு நபருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா அவர் ஜெயிக்க வேண்டிய டாஸ்க்கை தோத்து அவருக்கான வாய்ப்பு பறி போனது. அதுக்கு ஒரு தக்க தண்டனை தக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும்ல. அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணி சூப்பரா எடுத்துட்டு போனார் Naga Arjuna. அதுல குறிப்பா நான் ரெண்டு விஷயத்தை ஹைலைட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது கரெக்டாக வீக்கெண்டில் வந்து அவங்க அட்ரஸ் பண்ண விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு பக்கம் வீடியோ ஃபுட்டேஜ் அவங்க போட்டது வந்து இவங்க எனக்கு இவன் கேப்டன் ஆகணும்னு சொல்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி இவங்களே கேப்டன் ஆக்கி விடுறாங்க, இது ஒரு பெரிய பிரச்சனையாக வரப்போகுதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அது இன்னைக்கு டீட்டெயில் டிஸ்கஷனாக போயிட்டு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்தது. இன்னொரு பக்கம் மனிஷோட நாமினேஷன். ஏன்னா ஒரு பக்கம் அவர் ஓனர்ஸ் டீமுக்குள்ளே ஏகப்பட்ட கருத்து முரண்பாடுகள் இருக்கு. நாமினேஷன்ல ஏன் அவர் வந்து பண்ணல அப்படின்ற கேள்வியுமே நான் ரைஸ் பண்ணியிருந்தேன். அதை தான் அங்கே Naga Arjuna வந்து ரைஸ் பண்ணும்போது பரவாயில்லையே நம்ம கூட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும் போல, கரெக்டாக நம்ம சொல்றதெல்லாம் வீக்கெண்ட்ல நடக்குதுன்ற ஒரு சின்ன சந்தோஷம். அதுல பயங்கரமா ஆக்ஷன் எடுத்து சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருந்தார். அது என்னெல்லாம் நடந்துச்சுன்ற ஒரு தரமான சம்பவத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்ப்பீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்தவொடனே ஃப்ரைடே எபிசோட். ஃப்ரைடே எபிசோட வந்து பார்த்தோன்னே பரணி வந்து இப்போதான் நான் கேம் பிளே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நான் இறங்கி கேம் பிளேலாம் ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வேற மாதிரி இருக்கும், தரமா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ பரணி, இமானுவேல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுமன் செட்டி, தனுஜா, இவங்கெல்லாம் இப்போ வந்து மோஸ்ட் பீப்புள்ஸோட ஃபேவரட் பர்சன்ஸாக ஆயிட்டு வராங்க. அவங்களோட கேம் பிளேவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாறுதுன்றதை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, கிச்சன் டீமோட மானிட்டர் யாரு, பிரியா. அங்க வந்து பார்த்தீங்கன்னா மனிஷ் போய் ஒர்க் பண்றாரு, சில விஷயங்கள் இருக்கு. ஸோ மனிஷுக்கும் பிரியாவுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு. மனிஷ் போய் அங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் பிரியாவுக்கு பிடிக்கல. ஸோ பிரியா சொல்றது மனிஷுக்கு பிடிக்கலன்ற மாதிரி சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஓகே, அங்க என்ன பண்றாரு கேப்டனான டீமன் பவன் டைரக்டா போயிட்டு பிரியா கிட்ட, அங்க கிச்சன் டீம்ல ஏதோ நடக்குது, நீ வந்து ஹேண்டில் பண்ணு, நான் என்ன எனக்கு என்னடா தெரியும், நான் என்னடா வந்து சொல்றது, ஸோ மனிஷ் இந்த மாதிரி பண்றாரு, எல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்கு, நான் என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியல, என் இஷ்டத்துக்கு பண்ண விடுறாங்களா, ஒரு பக்கம் கேப்டனான சஞ்சனா வந்து எல்லாத்தையும் மாத்தி விட்டு இதெல்லாம் பண்ணிட்டு போறாங்க, நான் ஒண்ணுமே பண்ண முடியாது இருக்கேன்ற மாதிரி பிரியா வந்து கை விரிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து பவனே கேட்கிறார் கேப்டன்ல. ஸோ அங்க சஞ்சனா என்ன பண்றாங்க, கட் பண்ணிட்டு இருக்காங்க, இது பண்றாங்க, நீங்க ஏன் பண்றீங்க, இங்க யாரு அசிஸ்டன்ட் யாரு, அவங்க தானே பண்ணணும், நீங்க ஏன் பண்ணணும், நான் சின்ன வாக்குவாதம் இருக்கு அங்க ஒரு டிஸ்கஷன். ஐ மீன் அவர் கேட்ட கேள்வி நியாயம் தான், அதுக்கு சஞ்சனா ஏதாவது ஒரு விஷயம் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கேற்ற மாதிரி அங்க ஒரு டிஸ்கஷன் போய் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஏன் பண்றீங்க, இல்லம்மா அவர் என்கிட்ட சொன்னாரு நான் பண்ணேன், கரெக்டு தான், ஆனா அதுக்கான அசிஸ்டன்ட் தானே அந்த வேலையை பார்க்கணும், உங்களை யார் பார்க்க சொன்னா அப்படின்ற டிஸ்கஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ மனிஷ் ஒரு விஷயம் டிசைட் பண்றாரு, யாருக்கிட்ட, ஹரிதா ஹரிஷ் கிட்ட சொல்றாரு, இதுக்கப்புறம் நான் கிச்சன் டீம் செய்யற சாப்பாடு எதுவுமே சாப்பிட போறதில்ல, குறிப்பா அந்த மானிட்டர் மாத்திர வரையும் நான் சாப்பிடவே போறதில்ல, வெளியே இருக்கிற ஃபுட்டு நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன், டெனன்ஸ்ல இருக்கிற ஃபுட்டெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன், இதெல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு முடிவு ஆழமா எடுத்து முடிச்சிட்டார். அடுத்து சஞ்சனா மற்றும் ஃப்ளோராக்கு இடையே ஒரு நட்பு. ஸோ மொத வாரம் அப்படியே வந்து எதிரும் புதிருமா இருந்தவங்க இப்போ ஒரு நட்பு பாராட்டிட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தம்ஸ்அப்பை திருதி குடிக்கிறது, அதுக்கு இவங்க ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்றதுன்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து நாகார்ஜுனாவோட என்ட்ரி வந்த உடனே கங்கராச்சுலேஷன் டீமன் பவன் கேப்டன் ஆனதுக்கு சூப்பர் வேற மாதிரி அப்படின்ற மாதிரி கங்கராச்சுலேஷன் சொல்லிட்டாரு. என்ன ஆரம்பமே கங்கராச்சுலேஷனா இருக்குன்னு பார்த்தா இப்படிதான் ஆரம்பிப்போம், போக போக வச்சு செய்வோன்ற மாதிரி இறங்குனாருங்க. ஸோ இவர் மொத கேள்வி, டிசர்விங் கேப்டனா யாரு இவர் டிசர்விங் கேப்டனா அப்படின்றத வீட்டுல எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படின்னும் போது ஓட்டு போட சொல்றாங்க. 4 பேர் மட்டும் ஓட்டு போடல. சஞ்சனா, மனிஷ், ஃப்ளோரா, பரணி 4 பேர் மட்டும் இவன் டிசர்விங் கேப்டன் இல்லை அப்படின்றதுக்கு கை தூக்கல. உடனே மனிஷ் சொல்றாரு, என்ன எதனால இப்படி நினைக்கிறீங்க மனிஷனும் போது, சார் வீட்டுக்குள்ள வந்து ஒரு 3 நாள் ஆகுது கேப்டன் ஆகி, இது வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுக்கல, மானிட்டரை சேஞ்ச் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார். ஐ மீன் நாகார்ஜுனா கேட்ட கேள்வி என்னன்னா, அவர் கேப்டன்சி டாஸ்க்கை வின் பண்ணிட்டு உள்ள வந்தது அவர் டிசர்விங்கான்னு கேட்டார். இவர் வந்து வின் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, கேப்டன் ஆகிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காரான்னு கேட்கல. ஸோ கேப்டனுக்கானது கரெக்டா அப்படின்றது மட்டும் தான் கேட்டாங்க. அப்போ உடனே he deserves sir, கண்டிப்பா அவன் போராடி ஜெயிச்சிருக்கான், இதெல்லாம் பண்ணியிருக்கான், கண்டிப்பா இவன் டிசர்வ்ஸ் அப்படின்றது மனிஷ் சொல்றாரு. அடுத்து சஞ்சனா வந்து பிரச்சனை நடந்ததுல பவன் வந்து நீ ஏன் கிச்சன்ல ஒர்க் பண்றேன்னு கேட்ட உடனே அந்த பிரச்சனையை எடுத்துட்டு வந்து இங்க பாயிண்ட்றாங்க. ஸோ அவர் ரொம்ப மோசமா இருந்தது சார், எனக்கு பாதம் படுது, எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, இதுவா இருக்குன்னு சொல்றாங்க. சஞ்சனாக்கு ஸ்கிரீன் பேஸ் வேணும், அதுக்குன்னு அந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து டீமன் பவன் மேல போட்டு இது ஒரு விவாதம் பண்ற அளவுக்கு பார்க்க ட்ரை பண்ணாங்க. உடனே நாகார்ஜுனா நான் அதை கேட்கல, கொஞ்சம் உட்காடுறீங்களா அப்படின்ற மாதிரி ஷட் டவுன் பண்ணதும் நல்லா இருந்துச்சு. ஓகே, அடுத்து நான் ஒன்லி ஆஸ்க்டு ஃபார் அவன் கரெக்டா டாஸ்கை விளையாடி கேப்டன் ஆனாரா அப்படின்றதான் கேள்வி கேட்கிறார். உடனே சஞ்சனா திரும்ப சொல்றாங்க, இல்ல சார் எனக்கு பரணி அண்ணாவோட எலிமினேஷன் வந்து எனக்கு நாட் ஃபேரா இருக்கு, அது கரெக்டா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியல, அதுவே எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்றத கேட்கறாங்க. ஓகே, அடுத்து பரணி கிட்ட கேட்கிறாரு, சார் எதா இருந்தாலும் ஜட்ஜு டிசிஷன் ஃபைனல்னு சொல்லிட்டீங்க, நான் ஒரு ஸ்போர்ட்மேன் பர்சன், அவங்க சொன்னா நான் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்னே, வேற என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே நாகார்ஜுனா கரெக்ட் 200% ஜட்ஜு சொல்றது தான் கரெக்ட், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா ஜட்ஜு வந்து நியாயமா இருக்கணும்ல. ஸோ ஒரு நடுவர்ன்றவர் ரெண்டு பக்கத்தையுமே ஈக்குவலா பார்க்கணும். இல்ல ஒரு பக்கம் என்னோட ஆளு என்னோட இது அப்படின்னு ஒரு ஃபேவரட்டிசம் காமிச்சா அது வந்து ஜட்ஜு வந்து நியாயமா இருக்கிறது கிடையாது. அந்த இடத்துல நீங்க கேள்வி கேட்கணும், கேட்காம இருக்கக்கூடாது. நீங்க கேள்வி கேட்க மாட்டேன்னு தெரிஞ்ச அந்த ஜட்ஜ் அந்த மாதிரிலாம் பண்ணா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஸோ நீங்க உங்களுக்கான இடத்துல நீங்க கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்றதுதான் பாயிண்ட். அதை தான் நாகார்ஜுனமே சொல்றாரு. ஓகே, என்னன்னா, நீ வந்து அங்க பாக்குற, பார்த்துட்டு ஒரு விஷயம் தப்புன்னு படுதுன்னா அதை நீ வாய்ஸ் அவுட் பண்ணியே ஆகணும்ன்றதை சொல்றாரு. வீக்கெண்ட் வரையும் எதுக்கு வெயிட் பண்ற? ஸோ உனக்கானது நீ தான் கேட்கணும், மற்றவங்க வந்து கேட்க மாட்டேன். நீ கேளு, இதெல்லாம் பண்ணு, எதுக்காக எதுக்கு வெயிட் பண்ற? பரணி சொல்லியிருப்பார், வீக்கெண்ட் வந்தானே நீங்க பார்த்து சொல்லுவீங்களா சார்? நான் பார்த்து சொல்ற வரையும் நீ வெயிட் பண்ணக்கூடாது, நீயே உனக்கானதை வந்து கேட்கணும். You stand for yourself, அதுவே பண்ணலனா என்ன அப்படின்றத கொடுத்திருந்தார். ஓகே, அடுத்து ஒரு குறும்படம் போடுறாங்க. யாருக்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜட்ஜா இருந்த ரீத்து சௌத்ரி குறும்படத்துல பார்த்தீங்கன்னா தப்பு நான் கூட ஒரு ஆங்கிள் பார்த்தேன். ஸ்டாப் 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 பண்ணும்போது தப்பு எல்லாருமே ஃபவுல் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் கல்யாண் வந்து என்ன பண்ணி, இவரு டீமன் பவன் வந்து டிஷர்ட்டை விட்டு உடம்பெல்லாம் தேய்ச்சிருக்கார் ஒண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்டா போயிட்டு இன்னொரு பக்கம் இவரை தள்ளி இருக்கார், யார் இமானுவேல் கோட்டை விட்டு வெளியே தள்ளி இருக்கார் ரெண்டு. மூணாவது ஃபவுல் என்ன தெரியுமா? ஒரு பக்கம் ஸ்டாப் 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 அப்படின்னு சொல்லும்போது பிரியா இவங்க ஸ்டாப்னு சொல்லும்போது ஒரு பக்கம் நிறுத்தணும் இல்லையா, அங்க வந்து பரணி பூசுறார், பரணி மேலேயுமே யாரு டீமன் பவன் பூசுறாரு. ஸோ 3 ஃபவுல்ல டீமன் பவன் இருந்திருக்கார். ஸோ ஆகமத்துல ஃபவுலே பண்ணாத மாதிரி அவரை வின்னர் அப்படின்றத ஆக்கினதே தப்பு அப்படின்ற மாதிரி குறும்படம் போட்டவனா ஹைலைட் பண்ணிட்டாங்க. அந்த குறும்படத்தை ஹைலைட் ஆகுறது 3 இடத்துல தப்பு பண்ணியிருக்கார் டீமன் பவன் அப்படின்றது ஹைலைட் ஆகுது. ஹைலைட் ஆன உடனே உடனே என்ன கேட்கிறாரு கல்யாண் எக்ஸ்பிளைன், இல்ல சார் கன்ஃபியூஸ்ட் ஆனா ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க, அந்த இடத்துல ரீத்து சௌத்ரி கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டாங்க, அதனாலதான் அங்க ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்ற கேள்வியை சொல்ற உடனே சரி கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டு ஸ்டாப் பண்ணாங்கன்னா அது யாரோட பிரச்சனை? நடுவரோட பிரச்சனை. நடுவர் அதுல குறிப்பா எனக்கு புரியல, ஒரே தப்பு ஒரு பக்கம் டீமன் பவனும் பண்ணியிருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து பரணியும் பண்ணியிருக்காரு. ஸோ இதுல டீமன் பவன் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காரு, பரணி ரெண்டாவது பண்ணியிருக்காரு. ஆனா Bharani eliminated, Demon Pavan continued. What is this அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமா இருக்கு. நியாயம் ஃபவுலுன்னு எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல டீமன் பவனும் எலிமினேட் ஆயிருக்கணும், கல்யாணம் இது பரணியும் எலிமினேட் ஆயிருக்கும். அப்பனா நீங்க பண்ணது ஒரு ஃபேரான ஜட்ஜ், இன்னொரு பக்கம் அதை நீங்க பண்ணலையே அப்படின்ற ஒரு கேள்வி அங்க ரைஸ் ஆகுது. திரும்ப குறும்படம் போட்டு அதுல என்னென்ன ப்ராப்ளம்ன்ற மாதிரி மொத்தமா முடிச்சு விட்டாங்க. ஸோ தனுஜா உடனே சொல்றாங்க, அந்த குறும்படம் பார்த்துட்டு, சார் நான் அப்பயே கேள்வி கேட்டேன் சார், இவர் இப்படி பண்ணாருன்னு நான் கேள்வி கேட்டேன், நாங்க கேட்ட கேள்விக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது, எந்த ஒரு மரியாதையுமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி தனுஜா போட்டு உடச்சிட்டாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் மனிஷுமே சொல்றாரு, சார் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கும் தெரியுது, நானும் ஒரு பாயிண்ட்ல ஏதோ ஒரு பாயிண்ட்ல பவனுக்கு சப்போர்ட்டா இருந்துட்டேன், பவன் ஜெயிக்கணுன்றதுக்காக இருந்துட்டேன், அதனால அவன் பண்ண தப்பு எதுவுமே எனக்கு தெரியாம போயிருச்சு. ஸோ நான் எல்லாரையும் ஈக்குவலா பார்த்துருக்கணும். ஸோ பவன் என் ஆளுன்னு நினைச்சு பார்த்ததால மற்றவங்களோட தப்பு மட்டும் தான் கண்ணில் பட்டதே தவிர்த்து பவனோட தப்பு என் கண்ணில் படலை அப்படின்றத அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கினது சூப்பரான விஷயம். ஐ மீன் நான் இப்படி பிளைண்டா இருந்துட்டேன், அதை ரியலைஸ் பண்ணிட்டேன்னு சொல்றதே பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து பவனே சொல்றாரு, சார் எனக்கு ஒரு கன்ஃபியூஸ்ல இருந்தேன், எல்லாம் என்ன ரெண்டு பேரும் வந்து என் மேல அடிச்சாங்க, அதனால தான் நானும் டிஷர்ட்ல போய் பூசிட்டு இருந்தேன். இதுல எனக்கு இண்டிவிஜுவலா விளையாடுறதா டீமா விளையாடுறதுனா எனக்கு தெரில. ஸோ அதில் நான் அவங்க மேல ஃபோக்கஸ்ல இருந்ததால எனக்கு தெரில சார், நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரில அப்படின்ற மாதிரி சொல்றாரு. திரும்ப குறும்படம் போடுறாங்க. அதுல நீங்க தெளிவா பாருங்க, குறும்படத்துல தெளிவா பார்த்தோன்னா நீயும் தான் பண்ணியிருக்க, உன் மேலதான் தப்பு இருக்குன்றதையும் அவங்க சொல்றாரு. நீயும் தான் டிஷர்ட்டை தொட்டிருக்க, ஸ்டாப் ஸ்டாப் சொல்லும் போது பரணி மட்டும் பண்ணல நீயும் பண்ணியிருக்க அப்படின்றதே கிளியர் கட்டா தெரிஞ்சிருக்கு. ஓகே, அதுல நாகார்ஜுனாக்கு அப்புறம் தான் பரணி எலிமினேட் ஆயிட்டாரு. ஆனா நீ மட்டும் கண்டினியூ பண்ண, what is this அப்படின்ற மாதிரி சில சம்பவங்கள் நடக்குது. ஓகே, அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் வார்னிங் கொடுக்குற சார், ஒரு சைலண்டான ஒரு வார்னிங், உங்களுக்காக நீங்க பேசணும், இது வந்து கேம் ஷோ ரணரங்கம், அதுக்கேற்ற மாதிரி பல சம்பவங்கள் நடக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க பரணி அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் போடுறாங்க ஒரு குறும்படத்தை, சாக்லேட் குறும்படம், ஐ மீன் ஸ்வீட்டா ஒரு குறும்படம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்படத்தை போடுறாங்க. அந்த குறும்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பவன் கேப்டன் ஆகணும், அதுக்கு நான் மேனிஃபெஸ்ட் பண்றேன் அப்படின்ற சில சம்பவம்லாம் நடந்ததுல அதை போத்த உடனே மாட்டிக்கினாங்க. ஓகே, அது மாட்டிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கு நடுவுல சஞ்சனா வந்து கேப்டன்சி டாஸ்க் திரும்ப வைக்கணும் அப்படின்ற ஒரு டிசிஷனை வைக்கிறாங்க. அப்ப ஸ்ரீஜா கேட்கறாங்க, அது எப்படி சார், அப்பனா சஞ்சனா கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் நிறைய தப்பு நடந்துச்சு, அப்ப அதையும் மாத்திருக்கணும்ல அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க ஸ்ரீஜா. ஸ்ரீஜா மேடம் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். ஸோ அந்த இடத்துல டாஸ்க்ல எந்த ஒரு தப்புமே இல்லை, அதுலயும் டாஸ்க் தப்பு பண்ணார். ஓகே, அது பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அந்த தப்பு பண்ணால பரணி யார் இமானுவேல் எவிக்ட் ஆனார். ஆனா ஒட்டுமொத்த டாஸ்கை கேல்குலேட் பண்ணல. ஓகே, இந்த இடத்துலயுமே தப்பு நடந்திருக்கு. ஓகே, இதனால இன்னொருத்தரோட வாய்ப்புகள் பறிபோகுது, மெஜாரிட்டி ஆஃப் the வாய்ப்புகள் பறிபோகுதுன்னா அதை ரீகண்டக்ட் தான் பண்ணணும். அவங்க கேப்டன் ஆயிட்டு தப்பு பண்ணாங்க, இங்க கேப்டன் ஆகிறதே தப்பா இருக்கு. So difference between the two things, அது கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் தப்பு நடந்திருக்கு, இது கேப்டன்சி டாஸ்க்லயே தப்பு நடந்திருக்கு. அது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த டிஃபரன்ஸை தெரிஞ்சு நீங்க கேள்வி கேட்டா ஏதோ ஒரு நியாயம் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து வீடியோ போட்டுட்டு கேட்குறாங்க, எந்த வீடியோ, ஓவரால் வீடியோ, அந்த சாக்லேட் சாப்பிட்டு நீ கேப்டன் ஆகணுன்றத வீடியோலாம் போட்டதுக்கப்புறம் உடனே இதை சொல்றாங்க, யாரு, ரீத்து சார், நான் வந்து டீமன் பண்ணது சத்தியமா எனக்கு தெரில சார், நான் ஒரு சைடு மட்டும் தான் பார்த்தேன், ஃபுல் வீடியோ பார்க்கும்போது ஓவரால் பண்ணது டீமன் பவன் பண்ணதும் தப்பு தான். ஸோ நான் எந்த விதமான சாஃப்ட் கார்னரும் இல்லை, எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ணல, I will take that punishment, நான் தப்பு பண்ணேன்னு நினைஞ்சு தான் அந்த பனிஷ்மெண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுல நாகார்ஜுனா தரமா ஹைலைட் பட, நீ முதல்ல டீமன் பவனை செலக்ட் பண்ண, அந்த செலெக்ஷன் கண்டென்டர் செலெக்ஷன்லேயே டீமன் பவனை நீ தான் புஷ் பண்ண ஒன்று, அதுக்கப்புறம் அவன் வரணும் வரணும்னு மனிஃபெஸ்ட் பண்ண ரெண்டு, மூணாவது டாஸ்க்லயும் போய் நீ தான் ஜெயிக்க வச்சிருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியும், you are playing for அந்த இது டீமன் பவன் ஜெயிக்கணுன்றதுக்காக பல விஷயங்கள் பண்ணணும்னு தோணுச்சா தோணுமா தோணாதா அப்படின்னு கேட்டோன்னே ஆஃப் ஆயிட்டாங்க. ஆடியன்ஸுமே அதான் சொன்னாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி இதை நான் சொன்னலங்க, எபிசோட ஆரம்பிக்கும் போதே இந்த கிளிப் வருது, முடியும் போதே இந்த கிளிப் வருது. பிக் பாஸ் அழகா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டாரு, அழகா வலையில போய் சிக்கிட்டியாமா அப்படின்றது தான். ஸோ இது ஆல்ரெடி நான் சொன்னது தான் கரெக்டாக நடந்திருக்கு. ஓகே, அடுத்து இதுல எந்த ஒரு தப்பு, ஒரு டாஸ்க் நடக்குது, எந்த ஒரு தப்பு நடக்குதோ அதுக்கான அப்ஜெக்ஷன் நீங்க வச்சுட்டு போங்க. மற்றபடி அது அப்ஜெக்ஷன் வச்சாதான் தெரியும் நான் வீக்கெண்ட்ல வந்து என்ன ஏதுன்றதை நான் கேட்கறேன் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து அந்த இன்னொரு குடும்பத்துல வந்து காமனர் செலிபிரிட்டி அப்படின்ற மாதிரி பிரியாவும் இவங்களும் பேசியிருப்பாங்கல்ல, இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் ஏன் பரணி ஒழுங்கா விளையானாரான்ற கேள்வியுமே வந்துச்சு. அப்ப பிரியா சொல்றாங்க, பரணியும் இமானுவலும் பேர் பண்ணிட்டாங்க சார், அது எப்படி சார் அப்படின்னும் போது உடனே என்ன சொல்றாரு நாகார்ஜுனா சார், அது அவங்க ஒரு கேம் பிளே விளையாடுறாங்கங்க, அந்த கேமை முழுசா விளையாடினாதான் தெரியும், அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணும். அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, ஓனர்ஸ் வர்சஸ் டெனன்ஸ் கேம் பண்ணப்ப இமானுவேலுக்கு சப்போர்ட்டா இருந்த பரணி இங்கேருந்து போனவர் கூட பேர் பண்ண தப்பு இல்லை, நீங்க ரெண்டு பேர் பேர் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேர் பேர் பண்ண தப்பு இல்லைல்ல. ஸோ உங்களுக்கு வந்தா ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு வந்தா ஒரு நியாயமா, புரியலையா எனக்கு? ஓகே, ஸோ அந்த 4 பேரும் அவங்களோட கேமுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு அந்த கேம் விளையாடுவாங்க. அது அவங்க கேம், அவங்க எப்படி விளையாடணுன்றதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எதுக்கு அந்த கேமோட ரிசல்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும் அது கேம் எப்படி இருக்கு இதுவா இருக்குன்னு. நீங்க சொல்றீங்கல்ல காமனர் விசஸ் செலிபிரிட்டின்னும் போது நீங்க அதை டெனன்ஸ் விசஸ் ஓனர்ஸ் தான் கேம். இங்க வந்து காமனர் விசஸ் செலிபிரிட்டின்னு உள்ள என்ட்ரி ஆகிற வரையும் தான். என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் ஈக்குவல். இந்த இடத்துல நீங்க செலிபிரிட்டி இதெல்லாம் சொல்லி ஒரு ஃப்ரிக்ஷன் ஹர்ட் பண்றீங்க, சென்சிட்டிவிட்டியை கிரியேட் பண்றீங்க, இது ரொம்ப தப்புன்றதை ஆஷா சொல்லிட்டாரு. அது வேணும் தான், பிரியாக்கும் வேணும் ஸ்ரீஜாக்கும் தான் வேணும், அதுல எந்த விதமான இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் காலச்சக்கர டாஸ்க்ல பரணி இமானுவலோட கேம் எப்படி இருந்துச்சு பிரியா? சார் செமையா விளையாடுனாங்க சார். அப்ப அது மட்டும் ஃபேரா படுது, இது மட்டும் அன்ஃபேரா படுதா? What is this? அந்த கேமை முழுசா விளையாட விட்டாதான் தெரியும், அது விடாம தெரியாது. ஸோ நீங்க முழுசா விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபேவரட்டிசமா இருக்கா இதுவா இருக்கான்னு போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஒருவேளை இமானுவல் வர்சஸ் பரணி அப்படின்னு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஆடி பார்த்தா தானே டிசிஷன் தெரியும், ஆடி பார்க்காம எப்படி டிசிஷன் பார்க்க முடியும் அப்படின்றதையும் ஹைலைட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பிரியாவுக்கு குறும்படம், அடுத்த குறும்படம் போட்டு தாக்குதான். கல்யாணம் வந்து அந்த காலச்சக்கரத்துல டபுள் ஹேண்ட் ஓட்டு பண்ணார்ல, அது உடனே நீங்க நியாயமா இருந்தீங்களான்னு கேட்டார். நியாயமா தான் சார் இருந்தேன். குறும்படம் போட்டவன் நியாயமா இருந்தீங்களா? இல்ல சார் அப்படின்னு. ஸோ குறும்படம் போடாத வரையும் நான் நியாயமானவன், கரெக்டா நடந்துக்கிட்டேன்னு பேசுவாங்க. ஆனா அந்த குறும்படம் வந்ததுக்கு அப்புறம் சாரி சார் நான் பார்க்கல சார் அப்படின்னு. இப்போ இந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் நல்லா ஏமாத்திட்டு போவீங்களே அப்படின்றதான் பிரியாவோட மைண்ட் செட்டா இருந்துச்சு. ஓகே, அடுத்து அக்செப்ட் பரணியே சொல்லிக்கிறார், சார் நான் இது வரைக்கும் கரெக்டாக தான் கேம் பிளே பண்ணியிருக்கேன், வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க, இதெல்லாம் பக்காவா இருந்திருக்கு, அதுல நான் எதுவுமே இது இல்லை அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. இன்னொரு கேள்வி பிரியாக்கு, ஸோ நீ வந்து ஒரு டாஸ்க்ல அன்ஃபேரா விளையாண்டாங்கன்னு சொல்ற, இதே மனுஷ் தான் அன்ஃபேரா ஆனாரு, மனுஷ் வந்து பரணியோட பிளேட் பெயிண்ட் பிளேட் எடுத்து விளையாடினாரு, அப்ப அது அன்ஃபேரா படலையா பிரியான்னு கேட்கும்போது அன்ஃபேர் தான் சார், நானும் போய் கேட்டேன் sir. So what is this? So மற்றவங்களோட அன்ஃபேர்னஸ் மட்டும், அதுவும் எப்படின்னா டெனன்ஸோட அன்ஃபேர்னஸ் மட்டும் பெருசா பேசுவாங்க, ஓனர்ஸோட அன்ஃபேர்னஸ் மட்டும் சைலண்டா பேசுவாங்க. ஏன்னா ஓனர்ஸ் கதா, டெனன்ஸ்னா மட்டும் எங்களுக்கு ஆப்போசிட்ல, அதனால நாங்கள் பெருசா பில்டப் பண்ணுவோம், பெருசா பேசுவோம்ல அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கேமை பாருங்க அப்படின்றத சொல்லிட்டு டீமன் பவனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு.
டீமன் பவன் இந்த டாஸ்க்கை நீ அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கினேன் போது, இல்லை சார் நான் வந்து இது ஃபேரா இல்லை, நான் அக்செப்ட் பண்ணல, ஓகே அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். இண்டிவிஜுவலாக குரூப்பான்னு கன்ஃபியூஷன் இருந்து. ஸோ அந்த இடத்துல கேப்டன்றது ஒரு நபர் தான். ஸோ இந்த இடத்துல குரூப் கேமே கிடையாது, இண்டிவிஜுவல். நீ உனக்காக தான் விளையாடணுமே தவிர்த்து உனக்காக விளையாடி ஜெயிக்கிறது தான் நீ பார்த்துருக்கணும். ஸோ உன்னோட ஸ்போர்ட்மேன்ஷிப்பை பாராட்டுறேன், நீ இந்த ஒரு டிசிஷன் சொன்னதை நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு ஸோ கம்ப்ளீட்லி ரிவோக் பண்ணிட்டாங்க கேப்டன்சி டாஸ்க்கை. அதில் கேப்டன் பேண்டுமே வந்து ஒரு பக்கம் பறிக்கப்பட்டு, ஸோ டீமன் பவன் கேப்டன்லேருந்து ரிமூவ் பண்ணப்பட்டு இதுக்கு ஒரு டாஸ்க் வைக்கப்படும். அந்த டாஸ்க்கு ஜட்ஜாவே ரீத்து சௌத்ரி இருப்பாங்க. புதுசாக ஒரு டாஸ்க்ல யார் ஜெயிக்க போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம். அடுத்து ஸ்ரீஜா கேட்குறாங்க, சார் அது எப்படி சார் நீங்க கேப்டன்சியை கேன்சல் பண்ணுவீங்க, ஜட்ஜு பண்ண தப்புக்கு இவங்க என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதை அவனே அக்செப்ட் பண்ணிட்டான். ஜட்ஜு பண்ண தப்பு தான் கரெக்ட், ஆனா அதை அந்த வெற்றி எனக்கே வேணான்னு ஒரு பிளேயரை டிசைட் பண்ணும்போது அதை என்ன பண்ண முடியும்ன்றதை கேள்வி கேட்டோன்னே ஸ்ரீஜா கம்முன்னு சைலண்ட். ஏமா நீ சும்மா இருக்க மாட்டியாமா, எதுக்கு எத்தாலும் நீயே பேசிட்டு இருப்பியா? இன்னொரு பக்கம் வந்து இன்னொன்னுமே சொல்லிட்டாரு. ஒரு பக்கம் பிரியா ஸ்ரீஜா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் பேசுங்க, எதுக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? ஏன்னா பல ஆடியன்ஸோட ஃபீலிங் அதான் தான் இருக்கு, நீங்க ரெண்டு பேர் பண்ற அட்ராசிட்டிஸ்ல. அதுக்கப்புறம் அந்த போர்டு ஒன்று வச்சிருந்தாங்க Naga Arjuna பக்கத்துல, அதுல ரெட் பெயிண்ட் பாகுபடுந்தி அப்படின்ற மாதிரி ரெட் பெயிண்ட் போட்டிருந்தாரு. டீமன் பவனுக்கு red captaincy task, Ritu Chowdhury captaincy, I mean அந்த கேப்டன்சி டாஸ்க்ல ஜட்ஜு ஒழுங்கா பண்ணலன்றதுக்காக ரெட் பெயிண்ட் மூஞ்சில் அடிச்சாங்க. பிரியாக்கு ரெட்டு, ஸ்ரீஜாக்கு ரெட்டுன்ற மாதிரி ஒட்டு மொத்தமா பண்ணிட்டாங்க. அடுத்து ஹரிதா ஹரிஷ் இருக்கார் இல்லையா, ஐ மீன் ஹரிஷ் உங்க ஒய்ஃப் ஹரிதாக்கு ஃபோன் பண்ணி அந்த இவர் பயப்பட்டார்ல வெளியே வேற மாதிரி போயிடணும், அது எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணி அவருடைய ஃபன் சைடை வெளியே எடுத்துட்டு வர சொல்லுங்கன்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்து அதை கிளாரிட்டி கொடுத்துருந்தாங்க. சூப்பரா இருந்தது. அப்புறம் சுமன் வேற மாதிரி பாராட்டினாருங்க, வேற மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்ட சுமன், வேற மாதிரி நீ போராடின இது எல்லாமே பயங்கரமா இருக்கு, பக்காவாயிட்டீங்க, சூப்பர். ஏன்னா போன வாரம் இருந்த சுமனுக்கும் இந்த வாரம் சுமன் மிகப்பெரிய பட்டாளத்தையே சேர்த்துட்டாருங்க, அந்த மாதிரி ஒரு கேம் பிளே. அதுக்கப்புறம் சஞ்சனா அங்க நாக் சாரோட அந்த தம்ஸ் அப் கேம் அதுவுமே ஃபன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இம்மானுவேலும் எமோஷனல் அந்த இது விட்டு கொடுக்கலாம் கொடுக்காதீங்க, கேம்லாம் சூப்பர், உங்களுக்கான கேமை நீங்க விளையாடுங்க. ஸோ இந்த விட்டு கொடுக்கறது இதெல்லாம் வேணவே வேணாம், அந்த பாவம் இருக்கட்டும், ஆனா கேம்ல இருக்கக்கூடாது, செல்ஃபிஷா இருங்க, சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்றதையும் சொல்லிட்டு, ஏன் அந்த இடத்துல சாக்ரிஃபைஸ் பண்ணீங்க? இல்லை சார், நான் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம பொம்மையை பாதுகாத்துக்கலாம்னு நினைச்சேன். ஒரு வேளை பிரியாவோ இல்லை பிரியா இல்லை ரீத்து சௌத்ரியோ தனுஜா இவங்கெல்லாம் வந்தா நினைச்சேன். ஆனா அந்த இடத்துல செல்ஃபிஷா இருந்தாங்க, எனக்கு ஒரு பொம்மை கூட எடுக்காம எடுக்கும்போது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால தான் பண்ணேன் அப்படின்றத சொல்றாங்க. இல்ல அவ்வளோ பெரிய விஷயம் உனக்கு பண்ணியிருக்காங்க போன டாஸ்க்ல ரீத்து, அப்ப மீறி உனக்கு பண்ண தோணுச்சு. ஆமா சார் பண்ண தோணுச்சு சார் அப்படின்றத அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டார். நல்லா இருந்துச்சு. ஓகே. அதுக்கப்புறம் எல்லாரும் போராடி கீராடி பண்ணா சைலண்டா ஒரு கேம் ஜெயிச்சுட்டு போட்டியடா, சைலண்ட் கில்லர் ராம் அப்படின்னு சொன்னாங்க. நீ எதுக்கு வந்திருக்க? கேமை கேமா விளையாட வந்திருக்க, கேமை கேமா பார்த்து விளையாடு, எமோஷன்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா நீ உன் கேமை கடைசி வரையும் போராடி இருக்கணும். என்னைக்கு நீ வந்து ஹரிஷுக்கு வந்து ஃபீலிங்கா இருக்கும்போது சப்போர்ட் பண்ணிட்டு அதே ஹரிதா வந்து தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாமினேட் பண்ணியும் அதே மாதிரி தான் உன் கேமை நீ விளையாடு, எதுக்காகவும் விட்டு கொடுக்காத, அந்த ஒரு பண்ணு தப்பு மட்டும் பண்ணாதன்றதை சொல்லி முடிச்சிட்டார். அடுத்து மனிஷோட ப்ராப்ளம், அந்த ஃபுட்டு பிரச்சனை எல்லாம் இருந்ததுல, என்ன ஆனாலும் ஃபுட்டுல ஒரு கோவப்படாதீங்க மனிஷ், இதெல்லாம் பண்ணாதீங்க, அது மட்டும் ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ இந்த ஃபுட்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்துங்கன்னு சொல்லி முடிச்சிட்டார். ஓகே, அதுக்கப்புறம் ஓனர்ஸ்குள்ள உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன மனுஷனும் போது, குரூப் கேம் விளையாடுறாங்க சார், வேற எதுவுமே பார்த்து யோசிக்க முடியல, இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது உனக்கு ஓனர்ஸ் கூடயே பல பிரச்சனைகள் இருக்கு, ஆனா நீ நாமினேஷன்ல வந்து டெனன்ஸை பண்ற, what is this? அப்போ ஓனர்ஸே நாமினேட் பண்ணிருக்க வேண்டியதானே? அதை தாங்க நானும் கேள்வி கேட்டேன். மனிஷுக்கு ஓனர் கூட இவ்வளோ முரண்பாடுகள், இவ்வளோ பிரச்சனை இருக்கு, ஆனா அவர் ஓனர் எலிமினேட் ஆகக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பார். ஏன்னா டெனன்ஸ் எலிமினேட் ஆகணும், ஏன்னா அது கேம்ல. ஸோ இது it was group கேம்ன்றாரு. அப்போ நீங்களும் உங்க குரூப்புக்காக சேவ் பண்ணணும்னு முயற்சி பண்றீங்க, உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருந்தாலும் நாமினேஷன் எடுத்துட்டு வர மாட்டீங்க. ஸோ அப்போ நீங்களே அந்த இடத்துல டபுள் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கீங்க அப்படின்றதான் எக்ஸாக்ட் பாயிண்ட் நான் அப்போ சொன்னேன். அதை தான் இங்கேயுமே ஹைலைட் ஆச்சு. அவர் என்னன்னா அவங்கள கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு அதிகமான பாயிண்ட் என்கிட்ட இருந்துச்சு சார் அப்படின்றத அவர் சொன்னார். என்ன சொன்னாலும் சரி, நீங்க பண்ணது it is wrong. Okay, அடுத்து சஞ்சனாவோட ஃப்ளோராவோட சப்போர்ட்டா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பிரியா அந்த டார்கெட் மேட்டர் இருக்கு இல்லையா, என்ன ஐ மீன் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து கேள்வி கேட்கும்போது பிரியாவும் இவங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுக்கான வேலிடேஷன் கொடுக்குறாங்க. சார் நான் பண்ணதுக்கான காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்கோட வேலிடேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஹரிதா ஹரிஷ், அந்த ஹரிதா ஓப்பன்ஸ் ஹரிதா ஹரிஷோட அந்த மேட்டர் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு தனுஜாக்கு ஒரு மிகப்பெரிய கிளாப்ஸு. நீ சப்போர்ட் வேண்டாம், நான் நானா விளையாடிக்கிறேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் ஓகே தான். ஒரு டாஸ்க்கை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பஞ்சதந்திரம் பண்ணணும், அந்த கேமுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டு கிளாரிட்டி கொடு, இதுதான் பண்ண இதுக்கு தான் பண்ணன்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்தா போதும், வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாண் வந்து அன்ஃபேர் கேம் விளையாண்டார்ல, அந்த ரெண்டு கை ஓல்டு அவருக்கு ரெட்டு. ஸோ அப்போ கல்யாணம் குறும்படம் போட்டுமே சார் நான் ஓல்டு பண்ணேன் சார், அது வந்து ரூல்ஸ் போட்டாங்க. ஓனர்ஸ் ரூல் போட்டது என்னன்னா, ஜட்ஜஸ் போட்ட ரூல் என்னன்னா 3 to 5 second ஒரு கை இங்க இருக்கு, இன்னொரு கையை வச்சு மாக்கும் போது இன்னொரு கை ரிமூவ் பண்ணணும். ஆனா ரெண்டு இடத்துல அந்த கை ஒரே இடத்துல ரெண்டு கை ஓல்டு பண்ணக்கூடாது ரூல் படி. அந்த இடத்துல அந்த காலச்சக்கரத்துல ஓல்டு பண்ணது தப்புன்ற மாதிரி மாத்தி மாத்தி டிஸ்கஷன் ஆயிட்டு அவருக்கு ரெட் ஆச்சு. இதுல வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை கல்யாண். நான் அதுல தனுஜா நான் சொன்னேன் சார், இது சொன்னேன் சார். ஆனா பிரியாவுமே வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்துட்டு தான் அக்செப்ட் பண்ணாங்களே தவிர்த்து அதுக்கு முன்னாடி அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் பிரியாவுக்கும் குறும்படம் மேல குறும்படம் வரிசையா போட்டு செஞ்சு விட்டாங்க மொத்தமா. அடுத்து சுமன் எலிமினேட் ஆனதுக்கு பிரியாவும் ஒரு காரணம்ல, சாரி கேட்டாங்க போயிட்டு. அப்பதான் ஹைலைட் மக்களே என்னன்னா, சுமன் சார் சாரி கேட்டோன்னே, என்ன உன்னால நீ சாரி கேட்குற, அந்த சாரினால எனக்கு என்ன கிடைக்க போகுது, நான் ஓனர்ஸாக போக வேண்டிய ஆள், எனக்கு என்னோட வாய்ப்பு போயிடுச்சு, என்ன பண்ண சொல்ற, உன் சாரினால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது கேட்குறாரு. வேணும்னா நீ திரும்பவும் நான் ஓனர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா உன் சாரி அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்ற மாதிரி கவுண்டர் போட்டது. நான் 3-4 வாட்டி அதை திரும்ப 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 என்ஜாய் பண்ணி சிரிச்சேன். வேற மாதிரி இருந்துச்சு, செமையா இருந்துச்சுங்க அந்த ஒரு மூமெண்ட்டு. அதுக்கப்புறம் சுமன் செட்டியோட அந்த பெட்ஷீட் இருக்குல்ல, அந்த ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்ல அந்த பொம்மை பாதுகாக்கிற டாஸ்க்ல அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாருன்னு பிரியா எலிமினேட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அதை அடிக்கல மக்களை, நானே தப்பாக புடிச்சிட்டேன். ஸோ அவங்க பெட்ஷீட்டை அந்த அந்த டிஷர்ட்டை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. யாரு டிஷர்ட்டை வந்து இவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க, சஞ்சனா. அப்போ அவர் அந்த டிஷர்ட்டை உட தான் அடிக்க போனாரே தவிர்த்து அவங்க கையை அடிக்கப்படல. அந்த டிஷர்ட்டை உடு உடுன்றதுக்காக அவர் கையை ஓங்கினாரே தவிர்த்து அந்த டிஷர்ட்டை ரிமூவ் பண்றது தான் அவருடைய இன்டென்ஷன். அதுல சஞ்சனாவையோ ஃப்ளோராவோ அடிக்கிறது இன்டென்ஷன்ன்றது அந்த வீடியோலேயே கிளாரிட்டி கிளியர் ஆச்சு. அதை வந்து நீங்க ஒழுங்கா பார்க்கல, அதனால நீங்க ரிமூவ் பண்ணது 2 வாட்டி உங்களோட வாய்ப்பு பறி போயிட்டு இருக்குன்னு சாரி கேட்டாங்க. சாரி கேட்டதுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணிட்டு வேற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்து ஹரிதா ஹரிஷுக்கு கன்வே பண்ணிட்டார். ஸோ உங்க ஒய்ஃப் கிட்ட பேசினேன், அவங்க உங்களோட ஃபன் சைடை காட்ட சொல்றாங்க. நீங்க வந்த காரணம் பிபி ப்ரப்போஸ் என்ன, நீங்க வந்த காரணம் என்ன, இப்போ எங்க இருக்கீங்க, பிக் பாஸ் வீட்டில் இருக்கீங்க, what next, அடுத்து என்ன, பிக் பாஸோட கப்பு வாங்கணும் அப்படின்றது சொல்லாம சொல்லியிருக்காங்க. அதை அவர் எப்படி எடுத்துக்கிட்டு பண்றாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து so Bigg Boss double dose காதா, டபுள் ஹவுஸ் டபுள் டோஸ் ரணரங்கம் காதா. ஸோ இந்த வாட்டி அப்படியே ஓனர்ஸ் இருக்கவங்களாம் டெனன்ஸா மாறுங்க, டெனன்ஸ்ல இருக்கவங்க ஓனரா மாறுங்க. ஸோ அந்த 2 பேர் டாஸ்க்ல ஜெயிச்ச பரணி மற்றும் ராம் அவங்க ஓனராகவே கண்டினியூ ஆவாங்கன்ற மாதிரி சொல்லி இன்னைக்கு எபிசோடு முடிச்சிருக்கார். Taste of your own medicine அப்படின்ற மாதிரி ஆப் வச்சிருக்கார். அந்த ஆப்பு சாதகமா பாதகமான்றது போக போக தான் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னைக்கு எபிசோடு கொஞ்சம். ஏன்னா ஒரு தப்பு நடந்திருக்குன்னா அந்த தப்பை அட்ரஸ் பண்ணி ஸோ ஒருத்தரோட வாய்ப்பு போனது அந்த வாய்ப்பை திரும்ப கொடுக்கறதுக்கான முயற்சி எடுக்கணும். ஸோ ஒருத்தர் பண்ண தப்பால இன்னொருத்தரோட பாதிப்பு பெருசா இருக்கும்போது அதுக்கான தீர்வு என்ன, திரும்ப வைப்போம் அப்படின்ற மாதிரி அந்த டாஸ்க்கை வச்ச விதம், ஐ மீன் டாஸ்க் நடக்க போகுது அந்த ஒரு டிசிஷன் வச்ச விதமா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரோட தப்பை ஹைலைட் பண்ணி எடுத்துட்டு போய் கன்வே பண்ண விதமா இருக்கட்டும்ன்ற மாதிரி செமையா இருந்துச்சு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டுருங்க. நாளை சந்திக்கிறேன். Bye guys.